Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Namakkal மாவட்டம் ராசிபுரத்தில் இளைஞர்கள் கஞ்சா போதையில் ரகளையில் ஈடுபட்ட வீடியோ வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ராசிபுரம் பட்டணம் சாலையில் பட்டாக்கத்தியோடு சாலையில் வலம் வந்த இளைஞர்கள் அங்குள்ள கடைகளுக்குள் புகுந்து உரிமையாளர்களை மிரட்டி பணம் பறித்ததாக கூறப்படுகிறது. இதேபோல் டாஸ்மாக் கடையில் 2 பேரை பீர் பாட்டிலால் தாக்கியதாகவும் சாலையில் நடந்து சென்ற கல்லூரி மாணவனை பட்டாக்கத்தியால் வெட்டியதாகவும் குற்றம் சாட்டப்படுகின்றது. மேலும் காவல்துறையின் தடுப்புகளை அடித்து உடைத்தும் அவர்கள் ரகளையில் ஈடுபட்டனர். இதுகுறித்து புகார் அளித்து 1 மணி நேரமாகியும் போலீசார் வரவில்லை என கூறப்படுகின்றது. இதனால் பொறுமை இழந்த பொதுமக்கள் ரகளையில் ஈடுபட்ட இளைஞர்களை தாக்கி விரட்டி அடித்தனர். ரகளையில் ஈடுபட்ட இளைஞர்களை விரைந்து கைது செய்ய வேண்டும் எனவும் அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
அடிச்சு பாட்டில் அங்கே போயிடுச்சு. இன்னும் கடைக்கு வந்திருக்கானுங்க. அப்படி திரும்பி உட்காந்துட்டு பின்னாடி இருந்து அடிச்சிட்டாங்க. போய் உள்ள உட்காந்தான், பாட்டில் எடுத்து அடிச்சாங்க. அப்படியே பிடிச்சிட்டு உட்காந்துக்கிட்டான்.
அது ரெண்டு பேரும் எனக்கு தெரியும். என் கூட அடிச்சது ரெண்டு பேர் அடிச்சது. ஒருத்தர் சிவப்பு, ஒருத்தர் தெரியாது யாருன்னு, என் முகமும் தெரியாது. வந்தானுவ. நான் ஒரு இப்போ நான் ரெண்டாவது வயசு அப்படில்ல, ஒரு கோட்டை அடிச்சுட்டு வந்தேன். வந்துட்டு தேவையில்ல பிடிச்சி போட்டு கடி தூக்கி அடிச்சுட்டு தேவையில்ல பிடிச்சி பாரு மண்டையில். உங்களுக்கு வந்து கேம்பர் அவனுக்கு தெரியும் ஆறு அடிச்சுன்ட்டு.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.